என் தங்கமே இது உன் அப்பன் கருப்பன் என்னுடைய அவசர செய்தி இது உனக்கான அவசர செய்தி உன்னுடைய வாழ்க்கை துணையால் உனக்கு ஒரு பிரச்சனை காத்து கொண்டிருக்கின்றது உடனே அதனை தடுத்து நிறுத்து என் குழந்தையை கருப்பன் சொல்ல வந்த விஷயம் எப்பொழுதுமே தவறாகி போகாது எதையுமே கருப்பன் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை என்னவென்று நன்றாக கவனித்து எதையுமே ஆதாரபூர்வமாகத்தான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் அதனால் இன்று உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணையினால் உனக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையை நீ முன்கூட்டியை தடுத்து நிறுத்திவிட்டாயானால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது நீ எதிர்பார்த்தது உன்னுடைய எதிர்காலம் என்று எதிலுமே உனக்கு குழப்பங்கள் வராது ஆனால் எப்பொழுது இவர்களினுடைய மனநிலையில் இது போன்ற எண்ணங்கள் உருவாகி விட்டதோ அதை நீ தடுக்காமல் அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு உனக்குத்தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் என்பதனை மறந்துவிடாதே அவசர அவசரமாக இன்று கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இப்பொழுதுதான் இந்த விஷயம் ஆரம்பித்திருக்கிறது இது உச்சத்தை தொடுவதற்கு முன்பாக அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இது உச்சத்தை தொட்டு உனக்கு துன்பங்களை கொடுப்பதற்கு முன்பாக இதனை நீ தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே கருப்பன் எப்பொழுதுமே உனக்காக உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் சொல்லிக் கொடுக்கின்ற நேரம் எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு துன்பங்களையும் நான் கொடுத்து விட மாட்டேன் கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் இந்த காலத்தில் நீ எதையெல்லாம் பெற நினைக்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்பன் உன் வாழ்க்கையை சில நாட்களாகவே நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன் உனக்கும் உன் வாழ்க்கை துணைக்கும் இடையில் இருக்கின்ற முரண்பாடு நிச்சயமாக யாராலும் புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு முரண்பாடு ஏனென்றால் காரணம் என்னவென்று உங்களுக்கே தெரியாத பொழுது அந்த காரணத்தை யார்தான் தெரிந்து கொள்ள முடியும் நன்றாக இரண்டு நாட்கள் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் செல்கிறது அடுத்த இரண்டு நாட்கள் நீ யார் நான் யார் என்பது போல அந்த பயணம் தொடர்கின்றது மீண்டும் ஒன்றுமே நடக்காதது போல பேசத் தொடங்குகிறார்கள் அதன் பிறகு மீண்டும் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகின்றது இப்படியாக ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் ஒருவிதமான புரிதல் இல்லாமல் நடந்து கொண்டே இருக்கின்றது என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு எதையுமே உணராத பொழுது இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றிலும் நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே உன்னோடு இந்த கருப்பன் நான் நிற்கின்ற இந்த நேரங்களை நீ எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது கருப்பன் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நீ சற்று உன்னித்து கவனித்து பார்த்தாயானால் இதை நீ எந்த அளவிற்கு இருந்திருக்கிறாய் இது எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தி தரும் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லா நேரங்களிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலுமே உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கை உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் கருப்பன் முன்னின்று உனக்கு எதைச் சொன்னாலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எந்த விஷயத்தை நடத்தினாலும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை உனக்கான நேரங்களை நான் என்னாலும் சரி செய்து கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது இந்த கருப்பன் உன்னோடு துணை நிற்கும் காலம் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் என்று அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது உனக்கு போதுமல்லவா இனி எந்த இடத்திலும் உனக்கு நன்மைகளை நான் நடத்தி தர வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது நடந்து முடிந்த விஷயங்கள் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு எப்பொழுதும் நான் பயணிக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக நடத்தச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாகவே என்னவென்று உணர்ந்திடுவாய் நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமான பதில் உனக்கு கிடைக்க வேண்டும் நிச்சயமான ஒரு வெற்றி உனக்கு எப்பொழுதும் உறுதியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே என்றுமே நமக்கானது நம்மை வந்து சேரும் பொழுது எந்த இடத்திலும் எதையும் நாம் கைவிட்டு விடாதபடி நமக்கு எல்லா நிலையிலும் சரியானதொரு புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் முன்னின்று நாம் ஒரு விஷயத்தில் நமக்கு வேண்டியதை எல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் இதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே கருப்பன் எப்பொழுதுமே உனக்காக எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக செய்து முடிக்கக்கூடியவன் அல்லவா இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதங்களையும் நிறைவாக நடத்தி கொடுக்கக்கூடியவன் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் இனிமேலும் விட்டுவிட மாட்டேன் உன் துணைக்கும் உனக்கும் மட்டுமே தெரிந்த விஷயங்கள் சில இருக்கின்றது இதுவெல்லாமுமே ரகசியம் காக்கப்பட வேண்டிய விஷயங்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனையிலுமே நாம் நம் துணை சொன்ன விஷயத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஏன் தெரியுமா இங்கு ஒரு உறவு சந்தோஷமாக இருப்பதையெல்லாம் மற்றவர்களால் பார்த்து கொண்டு தாங்கிக் கொள்ள முடியாது நீ பார்த்திருக்கிறாயா உன்னுடைய துணையோடு நீ சந்தோஷமாக தனியே வெளியில் சென்றுவா நான்கு பேர் கண்ணில் பட்டால் போதும் அந்த நான்கு பேர் யார் என்று உனக்கே தெரியும் உன் வீட்டு பக்கத்தில் உள்ளவள் நீ செல்லும் பொழுது உன் எதிர் வீட்டில் இருப்பவள் நீ சென்று கொண்டிருக்கின்ற வழியில் பாதையில் இருப்பவள் என்று உன்னை பார்த்ததுமே கண்ணை விரித்து பார்க்கக்கூடிய ஒருவள் என்று இந்த நான்கு பேரும் உன்னை பார்த்தால் போதுமல்லவா சந்தோஷமாக வெளியில் சென்றவர்கள் வரும்பொழுது சண்டையும் சச்சரவுமாக கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் வந்து நிற்பார்கள் அப்படிப்பட்ட கண்கள் இவர்களுடைய கண்கள் இவர்களினுடைய பார்வை பொல்லாதது இவர்கள் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே நல்லதை நடத்தக்கூடாது என்று நினைக்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் யாரும் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்ற சிந்தனை கொண்டவர்கள் இவர்களுக்கு நடுவில் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலுமே உனக்கு ஏற்பட்ட தோல்விகளை நான் அறிவேன் அதனால் தான் கருப்பன் சொல்கின்றேன் உன்னுடைய துணை ஒன்று தவறான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறது அதாவது அவர்களோடு பேசுகின்றவர்களும் அவர்களினுடைய செயல்பாடுகளும் சரியில்லை பேசுகின்றவர்கள் தவறான பாதையில் இவர்களை அழைத்துச் செல்வதற்கு என்னென்ன விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் தவறான வழியில் இவர்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கின்றார்கள் உன் துணை ஆரம்பத்தில் இதையெல்லாம் நம்பவில்லை என்றாலும் ஆரம்பத்தில் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இப்பொழுது இதையெல்லாம் சற்று என்னவென்று கவனிக்கிறது ஏன் நடக்கிறது எதனால் நடக்கிறது என்று சொல்லி உன்னுடைய துணை சற்று என்னவென்று இதையெல்லாம் பார்க்கிறது இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக பார்க்கும் பொழுதுதான் என்ன நடந்தது என்பதனையே உணர முடிகின்றதல்லவா இவர்கள் தவறான பாதையில் செல்வதோடு மட்டுமல்லாமல் உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களையும் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற ரகசியங்களையுமே மற்றவர்கள் இவர்கள் வாயிலிருந்து பிடுங்கிக் கொள்கிறார்கள் அந்த அளவிற்கு இவர்களின் மனதை கலைக்கிறார்கள் என் தங்கமே நீ நினைக்கலாம் கருப்பா அவர்களாக இப்படி எல்லாம் செல்லும் பொழுது அதை எப்படி நான் தடுத்து நிறுத்த முடியும் எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது என்னுடைய குடும்பத்தில் என் பிள்ளைகளோடு சேர்ந்து எனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கின்றது நான் அவர்களை பார்ப்பேனா இவர்கள் இப்படி தவறாக செல்கிறார்களே என்று இவர்களை பார்த்து கொண்டு எனக்கு எப்படி என் குடும்பத்தின் மீது அக்கறை இருக்கின்றதோ அதுபோலவே அவர்களுக்கும் இருக்க வேண்டும் அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்கள்தான் ஒரு நாள் வருந்த வேண்டுமே தவிர இவர்களை திருத்துவதை என் வேலையாக்கிக் கொண்டு நான் ஒருபொழுதும் வருந்த நினைக்கவில்லை என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் என் தங்கமே நீ சொல்வது உண்மைதான் என்றாலும் உன்னுடைய துணையானது அவ்வளவு மோசமானவர்கள் எல்லாம் கிடையாது அவர்களுக்கு மனதில் இது போன்ற எண்ணங்களை விதைத்ததனால் மட்டும்தான் இப்படியெல்லாம் அவர்கள் வழிதடுமாறி செல்ல நினைக்கிறார்கள் அதுவும் தவறு ஏதும் செய்ய நினைக்கவில்லை அவர்களுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுகின்றது நீ பேசாத நேரங்களில் யார் அவர்களோடு பேசுகிறார்களோ அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் கொட்டி தீர்க்கிறார்கள் அங்கிருந்து ஒரு ஆறுதல் கிடைத்தால் போதும் என்பது மட்டும்தான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது இது போன்ற எண்ணங்கள் கொண்டு இருக்கின்றவர்களை எல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ எதை பற்றியுமே யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே நான் ஒன்றை மட்டும் உனக்கு சொல்கின்றேன் பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது மட்டுமல்ல ஒருவருக்கொருவர் புரிந்து நடந்து கொள்வது அவர்களுக்கு என்ன வேண்டும் அவர்களின் தேவை நம்மிடம் என்னவாக இருக்கிறது என்பதனை நம்மால் தனியாக உணர முடியவில்லை என்றாலும் அவர்களிடத்தில் அதனை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக நாம் உணர்ந்துவிட வேண்டும் கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்த மாட்டேன் கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக உனக்கு நன்மிக்கையை கொடுத்து உன்னை ஏமாற்ற மாட்டேன் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு நான் நடத்தக்கூடியதை சரியாக நடத்தி கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக கொடுத்து விட்டால் அது போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் எந்த இடத்திலும் நமக்கானவை எல்லாமும் நம்மை தேடி வரும் நேரம் எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே கருப்பன் உன்னோடு நிற்கின்ற நேரத்தில் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு உன்னிடத்தில் இருந்து ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் அது யாருடைய தவறு அவர்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார்கள் எனும் பொழுது நீ என்ன சொல்வாய் தெரியுமா நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கிறேன் நீ வேறு ஒரு பிரச்சனையை தூக்கி கொண்டு வராதே என்று எளிதாக சொல்லி முடித்து விடுவாய் நீ ஆயிரம் பிரச்சனையில் இருப்பது போலத்தானே அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றது அதை அவர்கள் சொல்ல வரும் நேரம் என்னவென்று செவி கொடுத்து கேட்டிருந்தால் அவர்கள் இதுபோன்ற தீய மனிதர்களை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் அவர்களுக்கு வந்திருக்காது அதனால் இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை வெளிப்படுத்த விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்துவது உன் கைகளில்தான் இருக்கின்றது அவர்கள் எதிர்பார்க்கின்ற அன்பும் அக்கறையும் அவர்கள் தேடுகின்ற ஆறுதல்களும் உன்னிடம் கிடைத்தால் அவர்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கதை பேச ஒருபோதும் தொடங்க மாட்டார்கள் அவர்கள் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள் கருப்பன் சொல்வது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான வாக்கு என்பதனை முதலில் மறந்துவிடக் கூடாது என்னவென்றாலும் சரி ஏதுவென்றாலும் சரி இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாக கிடைக்கும் என்பதனை என்னாலும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு வாழ தொடங்கி விடுவாய் என்பதனை மறக்காதே கருப்ப நிற்கும் பொழுது இது போன்ற செய்திகள் எல்லாம் உன் செவி செவிவந்து சேர்ந்துவிடும் அதனால் எப்பொழுதுமே உனக்கு நான் தருகின்ற இந்த நல்ல செய்தியை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும் உனக்கு என் நேரமும் நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டத்தை தான் கொடுப்பார்கள் இவர்களினுடைய அருமை எப்பொழுது புரியும் தெரியுமா இவர்கள் உன் வாழ்க்கை துணையை பற்றி சொன்ன விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லும் பொழுதும் அதை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கும் பொழுதுதான் புரியும் எப்படிப்பட்ட தவறான பழக்கம் நமக்கு வந்தது என்று அதனால் எதையுமே முன்கூட்டியை தடுத்து நிறுத்துவது மிகவும் நல்லது இதனை உணர்ந்திட்டால் அது போதும் என் தங்கமே இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்